அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காதலிக்கலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. காதல் என்ற வார்த்தையை பொறுத்தவரையில் அதற்கு அன்பு, பாசம் என்ற கருத்துக்களை கொண்டது. காதலிப்பதை பொறுத்தவரையில் இஸ்லாத்தின் அடிப்படை ஏலும் என்றதுதான். காதல் எப்படி அமைய வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணும் பெண்ணும் மஹரமற்றவர்கள் திருமணத்துக்கு முன்னால் காதலிப்பது, பேசுவது, ஒருவர் ஒருவர் இன்னொருவருடன் சேர்ந்து வாழுவதை பொறுத்தவரையில் இஸ்லாம் இதை அங்கீகரிக்கவில்லை. இது விபச்சாரத்தின் வழி என்று சொல்கிறது. ஒரு மனிதன் விபச்சாரத்தின் வழி கையால், கண்ணால், பார்வையால் எல்லாம் ஏற்படும். ஒருவன் திருமணத்துக்கு முன்னால் மஹரமற்ற ஒரு பெண்ணை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, பழகக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே பொதுவாக ஒருவன் சிரித்து பேசுவதற்கும் தனிமையில் இருந்து பேசுவதற்கும் எந்த சந்தர்ப்பத்திலும் பழகுவதற்கும் மஹ்ரமானவர்கள் மாத்திரம்தான் தகுதி உடையவர்கள். மஹ்ரமில்லாத யாருடனும் தனிமையில் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது. மார்க்க விடயங்களை தவிர வேறு எந்த பேச்சுக்களையும் பேசக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே காதலை பொறுத்தவரையில் திருமணத்துக்கு பின்னால் இருக்கின்ற காதல், ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்துக்கு பின்னால் காதலிக்கக்கூடிய காதல் இஸ்லாம் வரவேற்கிறது. அதே போல ஒரு ஒருவன் தன்னுடைய தாயை காதலிக்கலாம், தன்னுடைய தாயை விரும்பலாம். அதே போல தன்னுடைய உறவினர்களை விரும்பலாம். அன்பு, காதல் என்று சொன்னால் அன்பு என்ற கருத்து தான். எனவே எங்களுடைய சமூகத்தில் இந்த காதல் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுவதற்குரிய காரணம், ஒரு ஆணும் பெண்ணும் திருமணத்துக்கு முன்னால் பழகுகின்ற இந்த வாழ்க்கைக்குத்தான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் இஸ்லாம் இதை முற்றும் முழுதாகவே தவிர்க்கிறது. மஹரமானவர்கள் யார் என்பதை நாலாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். எனவே எங்களுக்கு அதை பார்த்து கொள்ளலாம். அவர்கள் அல்லாமல் யாருடனும் நாங்கள் இப்படிப்பட்ட உறவுகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் நாங்கள் திருமணம் முடிப்போம் தானே என்றெல்லாம் சிலர் காரணம் சொல்லுவார்கள். இதுவெல்லாம் இஸ்லாம் வரவேற்கவில்லை. திருமணத்துக்கு பின்னால் தான் ஒருவர் சேர்ந்து வாழலாம், சிரித்து பேசலாம், ஒருவர் தன்னுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளலாம், ஒருவர் இன்னொருவரை தனிமையில் சந்திக்கலாம். திருமணத்துக்கு முன்னால் இப்படி இருப்பதெல்லாம் விபச்சாரத்தின் வழிகள் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. இதுவெல்லாம் விபச்சாரத்தின் பகுதிகள் என்று இஸ்லாம் அடையாளப்படுத்துகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், கண்ணால் பார்க்கக்கூடிய கண்ணுடைய ஜினா பார்ப்பது, வாயுடைய ஜினா பேசுவது, கையுடைய ஜினா தொடுவது. அப்படி ஒவ்வொரு அங்கத்தையும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஜினாவுடைய முறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே காதலிக்கின்ற பொழுது விபச்சாரத்தின் வழிகள் தான் அந்த இடத்திலே ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கின்ற பொழுது திருமணத்துக்கு முன்னால் அமைகின்ற இந்த காதல் ஒவ்வொரு உறுப்பின் மூலமாகவும் விபச்சாரத்தின் வழிமுறைகள் தான் நடந்தேறுகிறது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ்.